உங்கள் தமிழ் மேட்ரிமோனி இலவச டோர் ஸ்டெப் சர்வீஸ் மற்றும் வாட்ஸ்அப் மூலம் வரன்களின் தகவல்கள் வழங்குறாங்க. உடனே கால் பண்ணுங்க.
சக்தி விகடன் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ் உங்களுக்காக அருமையான ஒரு முருக வழிபாட்டினை பற்றி சொல்ல இருக்கின்றேன். ஆஹ் முருகனுக்கான அருள், முருகனுக்கான பக்தர்கள் நாளுக்கு நாள் பெருகி கொண்டே இருக்கிறார்கள். அதுதான் உண்மை நிதர்சனம். எங்க பார்த்தாலுமே அடியேன் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடம் போகும்போது எதையாவது நல்லது விஷயம் நடக்கணும் அப்படிலாம் நினைச்சுன்னு போகும்பொழுது அப்படி முன்னாடி ஒரு வேல் போகுது, ஒரு காருக்கு பின்னாடி ஒரு வேல், இல்லை எங்கேயாவது அப்படியே முருகனுடைய திருவுருவம் அப்படின்னு எல்லாருக்குமே பாத்தீங்கன்னா அந்த முருகன் மேல இருக்கக்கூடிய அன்பு நம்பிக்கை நாளுக்கு நாள் வளர்ந்து கொண்டே இருக்கிறது. அப்ப எந்த விஷயம் நிறைய இருக்கோ அந்த சமயத்துல அதை வாங்கிடணும் இல்லையா? இப்போ ஒரு மார்க்கெட்ல ஒரு ஒரு ஏதோ ஒரு பர்டிகுலர் காய் ரொம்ப மலிவா கிடைச்சதுன்னா மலிந்து இருக்கும் பொழுது அதை நிறைய நம்ம வாங்குவோம். அதே தான் இப்ப முருகனுடைய அருள் அப்படின்றது நிரம்ப இருக்கும் பொழுது அதை வாங்குறதை விட நமக்கு என்ன வேலை? கோயில்களுக்கு சென்று வழிபாடு செய்கின்றோம். அறுபடை முருகர் கோயில்களாகட்டும், அதுலயும் திருச்செந்தூருடைய அருமை புகழ் சொல்லவே வேண்டாம். பழனி, இப்படி மேலான தலங்கள் முருகருக்குன்னே நிறைய இருக்கு. வல்லக்கோட்டை, திருப்போரூர், ஆஹ் கந்தசுவாமி கோயில், பாரிமுனை, விராலிமலை, மருதமலை, சொல்லிகிட்டே இருக்கலாமே. ஸ்ரீலங்கா போனா கதிர்காமம், நல்லூர், முருகனுக்கான புகழ் எல்லாமே ஓங்கிக் கொண்டே இருக்கு. இதுல நம்முடைய இல்லத்தில் முருகனை எவ்வாறு தினமும் பூஜிக்க வேண்டும்? ஒரு இருபது நிமிஷம் தினமும், தினமும் கஷ்டங்க. சரி, செவ்வாய் செவ்வாய் வாரந்தோறும் இந்த ஒரு பூஜையை செய்யுங்கள், கண்டிப்பாக மேன்மை பெறுவீர்கள். இப்ப என்கிட்ட சில பேர் வந்து சொற்பொழிவுகள்ல சந்தேகம் கேட்பாங்க, எப்படி அம்மா நீங்க சொன்ன உதாரணத்துக்கு அண்மையில் பேசி இருந்தேன், மகா பெரியவர் சொன்ன காமாட்சி அம்மன் பூஜை பதினாறு வாரங்கள் காமாட்சியை எண்ணி ஒரு சங்கல்பம் வைத்து ஒரு ஒரு அகல் விளக்காக நாம் அதிகரித்து கொண்டே செய்ய வேண்டும். நூறுல தொண்ணூத்தி எட்டு பேருக்கு நடந்துரும், ஒரு ரெண்டு பேருக்கு கொஞ்சம் பிரச்சனை. ஏன் ஏன் எனக்கு நடக்கல? அதுக்கான ஒரு விடையே அடியேன் குருநாதர் சொன்னது உங்களுக்கு சொல்றேன். இப்ப ஒரு வங்கியில நம்ம பணம் போடுறோம்னு வைங்களேன், அந்த வங்கியில நம்ம பேர்ல கடனே இல்லைன்னா நான் போடுற பணம் எனக்கான சேமிப்பா மாறிடும். ஆனா அதுல நெகட்டிவ் பேலன்ஸ்ன்னு சொல்லக்கூடிய என்னுடைய கடனே ஒரு நூறு ரூபாய் இருந்ததுன்னு வைங்களேன், நான் நூறு ரூபாய் போட்டா என்னுடைய கடனுக்கு தான் முதல்ல போகும், அது என்னுடைய சேமிப்பாகாது. அப்படி நம்ம சேர்த்து வச்ச தீவினைகள் எக்கச்சக்கமா இருக்கு. அப்ப நம்ம செய்யற இந்த பூஜைகளும் வழிபாடுகளும் உடனே பலன் தருகின்றது அப்படின்றது நிறைய பேருக்கு இருந்தாலும் ஏன் வெகு சிலருக்கு உடனே தரல அப்படின்றதுனால மனசு விட்டுடாதீங்க, அந்த பூஜைகளை கைவிட்டு விடாதீர்கள். ஏன்னா அது முதல்ல நம்முடைய நெகட்டிவ் பேலன்ஸ்ன்னு சொல்லக்கூடிய தீவினைகளை அழிக்க ஆரம்பிக்கின்றன. தீவினைகள் அழிய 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 பூஜைகளை தொடர்ந்து கொண்டே இருங்கள்.
இங்க பல காலம் பூஜை பண்ணல, ஆனா பூஜை பண்ண உடனே சிலருக்கு நடக்கும்னா அவர்கள் செய்து வைத்த பூஜா பலன் நடக்குது. சிலருக்கு அந்த பாவங்கள் அழிகின்றது. அந்த பாவங்கள் அழிந்த உடனே நாம் செய்யும் பூஜா பலன்கள் நமக்கு கிடைக்க ஆரம்பிக்க ஆரம்பித்து விடும். அதனால நான் ஒரு வாரம் விளக்கேத்திட்டேன், நாற்பத்தி எட்டு நாள் தொடர்ந்து பூஜை பண்ணிட்டேன், நிறைய பேருக்கு நடந்துரும், அதுல மாற்று கருத்தே இல்லை. ஒரு சிலருக்கு நடக்கலைன்னா மனம் நொந்து விட்டு விடாதீர்கள். அது எங்கேயோ நம்முடைய தீவினையால் தான் அந்த ஒரு பாதிப்பு, அது தீவினையை குறைக்கும். அதனால அடியேன் விண்ணப்பம், அடியேன் விண்ணப்பம்னு இல்லை, அருளாளர்கள் சொன்ன விண்ணப்பம் என்ன தெரியுமா? தொடர்ந்து பூஜை செய்யுங்க, நம்பிக்கையே விடாதீங்க. ஒரு மாசம் ஆகட்டும், மூணு மாசம் ஆகட்டும், ஆறு மாசம் ஆகட்டும், நம்ம செஞ்ச வினையை பார்த்தீங்கன்னா நம்ம பண்ற பூஜைகள் ஒண்ணுமே கிடையாது. ஆனா சுவாமி கருணை உள்ளத்தோடு அதை மாற்றி கொடுக்கின்றார். இப்ப நான் சொல்ல போற பூஜை வீட்டுக்கு முருகன் வந்துருவாங்க. தமிழ் பேசினாலே முருகன் வந்துருவாராம். அப்படியே ஒரு ஒரு வீடா போவாராம். எந்த வீட்டுல தமிழ் கேக்குது அப்படின்னு பார்த்தா அப்படியே உள்ள வந்துருவார். முத்துக்குமரனடி முத்தமிழ் செல்வனடி சக்திக்கு பிள்ளையடி அவனுக்கிணை ஜெகம் எங்கும் இல்லையடி, அவனுக்கிணை ஜெகம் எங்கும் இல்லையடி. முருகனுக்கு இணை யாருமே இல்லை. இப்ப முருகனை அழைப்பதற்கு நாம கூப்பிட்டா உடனே வந்துருவாரா? அதனால முருக அடியார் ஒருவரை வைத்து கொண்டு கூப்பிட்டால் உடனே வந்து விடுவார். அந்த அடியார் யார்? பாம்பன் சுவாமிகள். பாம்பன் குமரகுருதாச சுவாமிகள். எவ்வளவோ முறை அடியேன் நிறைய நேர்காணல்கள் சொற்பொழிவுகள்ல சொல்லியிருக்கேன். சென்ற நூற்றாண்டில் முருகனுடைய அருள் அருணகிரியார் சரி, நக்கீரர் சரி, பகழிக்கூத்தர் சரி, இப்ப அண்மையில கண் எதிரில் அற்புதம் நிகழ்ந்தது அப்படின்னா பாம்பன் சுவாமி வாழ்க்கையில. எழுபது வயசுக்கு மேல ஒரு அறுவை சிகிச்சையே இல்லாம ஒரு கால் முறிவு சரியாச்சுன்னா அதற்கான மா மருந்து shanmuga kavasam. சில விஷயத்தை நம்ம ஒருத்தருக்கு ரெக்கமெண்ட் பண்ணும்போது பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கான்னு கேட்பாங்க. இது ஒரு விளம்பரம் இல்லையே, நான் ஒரு விஷயத்தை உங்களுக்கு விற்கவும் இல்லையே. அடியேனுக்கு ரொம்பவே மனசுக்கு எங்க குடும்பத்துக்கு நெருங்கிய விஷயம்தான் shanmuga kavasam. இன்னைக்கும் எங்க இல்லத்துல யாருக்காவது உடல்நிலை ஆரோக்கியம் தேவைனா சண்முக கவசத்தை சொல்லும் பழக்கம் எங்களுக்கு உண்டு. இன்று வரை நாங்கள் இருக்கின்றோம் என்றால் அது முருகனுடைய அருள், அவ்வளவுதான். இப்ப முருகனை எப்படி கூப்பிடலாம்? முருகனை இப்ப ரொம்ப பெரிய ஆள்னா எங்க வீட்டுல இருந்து ஒரு கார் அனுப்பிச்சு போய் பிக்கப் பண்ணிட்டு வந்துருங்கன்னு சொல்லுவேன் இல்லையா ஏர்போர்ட்ல. இதே ஊர்க்காரர்னா அவர் கார்லயே வந்துருவாரு. ஆனா வேற ஊர்ல இருந்து வராரு, என்ன பார்க்க வெளிநாட்டுல இருந்து வராருன்னு வைங்களேன், ஏர்போர்ட்டுக்கு கார் அனுப்புவேன். முதல்ல என்கிட்ட ஒரு கார் இருக்கணும். அப்படியே இருந்தாலும் என்னுடைய கார் அவரை கூட்டிட்டு வர அளவு வசதியான காரா இருக்கா அப்படிலாம் யோசிக்கணும். அப்படி முருகனுக்கான ஒரு பெரிய கார், நமக்கும் உதவி செய்யும் கார் எது தெரியுமா? அதுதான் அந்த முருகனுடைய மயில் வாகனம்.
பகை கடிதல் அப்படின்னு நம்முடைய பாம்பன் சுவாமிகள் ஒண்ணு எழுதியிருக்கார். இத எதுக்கு நான் இங்க பதிவு பண்றேன்னா, சுவாமி சத்தியமாக ஒரு ரெண்டு நாள் முன்னாடி அடியேனுக்கு வெளிநாட்டுல இருந்து ஒரு தொலைபேசி வந்தது. அதுல ஒரு தோழி கேட்ட சந்தேகம். இந்த சந்தேகம் அவங்கள கேட்கும் பொழுதுதான் அடியனுக்கு இதை ஒரு பதிவா கொடுக்கணும் அப்படின்ற ஆசை வந்தது. முதல்ல முருகனை கூப்பிட பகை கடிதல். திருவளர் சுடருருவே, சிவைகரம் அமருருவே, அருமறை தொழுமுருவே அப்படின்னு ஆரம்பிக்கும். அந்த ஒரு ஒரு பாட்டு நிறைவுலையும் பாத்தீங்கன்னா மயிலை பார்த்து போ உன்னுடைய இறைவனை கூட்டிட்டு வா, கொணர்தி உன் இறைவனையே, குரு குகன் முதல் மயிலே கொணர்தி உன் இறைவனையே, மயிலே போய் உன்னுடைய முருகனை கூட்டிட்டு வா. அப்படி மயில் உடனே நமக்காக போகுமா? ஏன்னா முருகன் சொல்லியிருக்காராம், தெய்வங்களும் தேவர்களும் கூப்பிட்டா கூட அப்புறம் பாத்துக்கலாம், என்னுடைய பக்தர்கள் யாராவது கூப்பிட்டா உடனே வந்துட்டு நம்ம உடனே போயிடலாம்னு சொல்லியிருக்காராம். நம்ம இப்படி சொன்ன உடனே மயில் போய் முருகனை அப்படியே அது மேல உட்கார வச்சு கூட்டிட்டு வந்துரும். எங்க? நம்ம வீட்டுக்கு. உள்ள வந்த முருகனுக்கு நம்ம அடுத்தது என்ன பண்ணணும்? வந்த முருகனை வந்துட்ட உடனே நம்ம வீட்டு குறையா சொல்லுவோம், அது எப்பவுமே சொல்லக்கூடாது இல்லையா? வந்த முருகனை நம்முடைய இல்லத்தில் மனம் அப்படின்ற இந்த இடத்துல அமர வைத்தாலும் சரி, அல்லது நம்முடைய இல்லத்தில் இருக்கும் பூஜை அறையில் அமர வைத்தாலும் சரி, அப்படி உட்கார வச்சு முருகா இனிமே இந்த வீட்லயே இருந்துரு, கூடவே இரு, நீ மட்டும்தான் எனக்கு நிரந்தர துணை அப்படின்னு அந்த முருகனை அமர வைத்து அடுத்தது அவனை அர்ச்சிக்க வேண்டும். அர்ச்சிப்பதற்கு பாம்பன் சுவாமிகளே நமக்கு ஒரு மந்திரம் கொடுத்துட்டார். அதுதான் குமாரஸ்தவம். வந்த முருகனை குளிர்விக்க, மகிழ்ச்சியோடு அவனை இந்த இல்லத்தில் ஆனந்தத்தோடு இருக்க வைக்க அவனுக்கு சண்முக பதையே நமோ நம, சண்மத பதையே நமோ நம, ஓம் சத்க்ரீவ பதையே நமோ நம அப்படின்னு குமாரஸ்தவத்தினுடைய அர்ச்சனை. அர்ச்சனை பண்ணிட்டோமா? இப்ப முருகன் கிட்ட நம்ம விஷயத்துக்கு வரலாம். பன்னெண்டு உயிரெழுத்து, அ ஆ இ ஈன்னு பன்னெண்டு உயிரெழுத்து, பதினெட்டு மெய்யெழுத்து. இது ரெண்டையும் கூட்டி பாருங்க, பன்னெண்டும் பதினெட்டும் முப்பது. அப்படி முப்பது பாடல்களை கொண்டது shanmuga kavasam. சில சமயம் நான் கண்டுபிடிச்ச மருந்து எனக்கே உபயோகமாகிற மாதிரி ரொம்ப நாளா பாலதேவராயர் அப்படின்றவர் எழுதிய சஷ்டி கவசத்தை பாம்பன் சுவாமிகள் படிப்பாராம். அந்த சஷ்டி கவசத்துல இப்ப நான் பாருங்களேன், வெறும் சஷ்டி கவசத்தை படிப்பேன், மனநமா சொல்லுவேன், ஆனா எனக்காக வேண்டிப்பேன். ஆனா பாம்பன் சுவாமிகள் மனசுல என்ன தோணுமா, இது மாதிரி நாம கூட இன்னும் எளிமையா ஒரு கவசத்தை மக்களுக்கு கொடுத்தா என்ன? அதுதான் அருளாளர்கள். இப்ப எனக்கு என்னுடைய தேவைகள், ஆனா அருளாளர்களுக்கு மக்களின் தேவையை பூர்த்தி செய்யணும். அதனால அந்த சஷ்டி கவசத்தை ஒரு முதல் நூலாக கொண்டு பாம்பன் சுவாமிகள் shanmuga kavasam அப்படின்னு முப்பது பாட்டு கொண்டுள்ள ஒரு கவசத்தை எழுதுகின்றார். இப்ப முருகனை கூப்பிட பகை கடிதல், பேர்லயே என்ன பகை கடிதல். முருகன் வீட்டுக்கு வரார் அப்படின்னு அந்த மயில் கூட்டிட்டு வரும் பொழுதே நம்மை சுற்றி இருக்கும் எதிரிகள் காணாம போயிடுவாங்க. சுத்தி மட்டும் எதிரி இல்லை, இன்னைக்கு யாரும் நம்மளை சுத்தி வெகு சிலருக்கு தான் எதிரிகள் தொல்லை வெளியில இருந்து இருக்கும். ஆனா பலருக்கு எதிரிகள் எங்க இருக்காங்க தெரியுமா? உள்ளுக்குள்ளேயே தான் இருக்காங்க. நமக்குள்ளேயே நிறைய எதிரிகள் இருக்காங்க. நம்முடைய சில எண்ணங்களே நமக்கு எதிரியாகி விடும். அதனால தானே இன்னைக்கு ஸ்ட்ரெஸ் அப்படின்றத பத்தி மருத்துவர்கள் எல்லாருமே பேசுறாங்க. அப்ப நமக்குள்ள இருக்கிற பகை எதிரிகளை அது கடிந்து விடும். அதுதான் பகை கடிதல். அப்ப முருகன் உள்ள வந்தாச்சு. வந்த முருகனை மகிழ்விப்பதற்காக பூக்களை கொண்டு விளக்கி ஏற்றி குமாரஸ்தவம் சொல்லியாச்சு. அடுத்ததுதான் முக்கியம். சண்முக கவசத்தை ஆறு முறை சொல்ல வேண்டும். அதனால்தான் தினமும் முடிந்தால் ரொம்ப சிறப்பு. முடியலனா வாரத்துக்கு ஒரு நாள் இந்த சண்முக பூஜையை செய்யுங்கள். அப்படி செய்யும் பொழுது என்ன பண்ணணும்? ஒரு ஒரு விதமாக செய்யலாம். ஒரு தடவை பூக்களை கொண்டு அர்ச்சியுங்கள், இன்னொரு தடவை குங்கும அர்ச்சனை செய்யுங்கள், இன்னொரு முறை விபூதி கொண்டு வேலுக்கு அர்ச்சனை செய்யுங்கள், இன்னொரு முறை ஆறாவது தடவை என்ன பண்ணணும் தெரியுமா? ஒரு ஜோதி தீபாராதனைக்காக கற்பூரத்தை ஏத்திடுங்க. அந்த கற்பூரம் அணையாமல் கொஞ்சம் கொஞ்சமா கற்பூரத்தை போட்டு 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 ஒரு நிறைவான சண்முக கவசத்தை சொல்லுங்கள். சண்முக கவசத்தை நம்ம சொல்லணும்னா பத்து நிமிஷம் ஆகும், அவ்வளவுதான். ராகமா சொல்லணும்னா இருபது நிமிஷத்துக்கு கூட பாடலாம். ஆனா பிழையின்றி செய்யுள் மாதிரி சொல்லிண்டே இருக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா பத்து நிமிஷம் போதும். அண்டமாய் அவனியாகி அரியுனா பொருளுதாகி தொண்டர்கள் குருவுமாகி துகளறு தெய்வமாகி எந்திசை போற்ற நின்ற என்னருள் ஈசனான திந்திரல் சரவணத்தான் தினமும் என் சிரசை காக்க. வந்த முருகனுக்கு அர்ச்சனை பண்ணி ஆனந்தமாக்கி இப்ப என்னுடைய தேவைகளை சொல்றேன். என்ன தேவைகள்? என்ன காப்பாத்து முருகா. அவன் கிட்ட கேட்காம நம்ம யார்கிட்ட கேட்க முடியும்? இன்னொன்னு அவனால மட்டும்தானே நம்மளை காப்பாத்த முடியும். உறவுன்னு நினைக்கிற எல்லாரும் தற்காலிகமா தானே துணை. போன பிறவிக்கும் முருகன் தான் துணை, வரப்போற பிறவிக்கும் அவன் தான் துணை. வந்த வினையையும் அவனால் மட்டும்தான் அழிக்க முடியும், வர இருக்கும் வினையையும் அவனால் மட்டும்தான் தடுக்க முடியும். அப்ப எல்லாம் யாரால் மட்டும் முடியும்? நிரந்தரமாக முருகனால் மட்டும்தான் முடியும். அவன்தான் நம்முடைய ஒரே தலைவன். அடுத்தது ஆதியாம் கைலை செல்வன் அணி நெற்றி தன்னை காக்க தாதவள் கடப்பம் தாராம் தானிரு நுதலை காக்க. நுதலைனா நெத்தி. இப்படி ஒரு ஒரு பாகமாக நம்முடைய உடலை நீ காக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு நம்மை சுற்றி இருக்கும் தீவினைகளையும் நீ காப்பாற்றி தர வேண்டும் என்று வேண்டி முப்பதாவது பாடல் இனம் என தொண்டரோடும் இணங்கிடும் செட்டிக்காக்க. தொண்டர் அதாவது பக்தர்களை பத்தி சொல்லாத மார்க்கமே இல்லை. சிவனுடைய அடியார்களும் அந்த தொண்டர் கூட்டத்துக்கு அவசியம், ஆஹ் வைணவர்களுக்கும் அது அவசியம். அப்ப அடியார்களை நம்ம மதிக்க வேண்டும். இந்த மாதிரி பூஜைகளை வாரத்துக்கு ஒருத்தர் டியூஸ்டே டியூஸ்டே ஒரு ஒருத்தர் வீட்டுல பண்ணலாம்.
அப்படி அடியார்களோடு சேர்ந்து பண்ணும் பொழுது ரொம்பவே சிறப்பு. இனமென தொண்டரோடும் இணங்கிடும் செட்டிக்காக்க தனிமையில் கூட்டம் தன்னில் சரவண பவனார் காக்க நனி அனுபூதி சொன்ன நாதர்கோன் காக்க இத்தை கனிவோடு சொன்னதாசன் கடவுள்தான் காக்க வந்தேன்னு முடியும். அப்படின்னா என்ன? அனுபூதி சொன்ன அருணகிரிநாதரும் இந்த கவசத்தை காப்பாற்றட்டும். அப்ப பாம்பன் சுவாமிகள் முருக அடியார்களை எவ்வளவு மதிக்கிறாரோ நாமும் பிற முருக அடியார்களை பற்றி விமர்சனம் சொல்லாமல் நாமும் அவர்களை மதிக்க வேண்டும். அந்த அடியார்களுடைய ஆஹ் பூஜை வணக்கம் நம்மை வாழ்க்கையில் உய்விக்கும். இந்த சண்முக கவசத்தை ஆறு தடவை, ஒரு தடவை பூ போட்டு, ஒரு தடவை குங்கும அர்ச்சனை, இன்னொரு தடவை விபூதி அர்ச்சனை, இன்னொரு தடவை வேற ஒரு மலரை போட்டு, இன்னொரு தடவை அந்த கற்பூரம் அப்படியே இருக்கிற மாதிரி, இப்படி ஒரு ஆறு முறை. இல்லப்பா இதெல்லாம் கஷ்டம், ஒரு தடவை பகை கடிதல் சொல்லி மயில் மூலமா முருகனை கூட்டிட்டு வந்துருங்க. அமர வைத்து அவனுக்கு குமாரஸ்தவம் அர்ச்சனை. ஒரு தடவை shanmuga kavacham சொல்லுங்கள். இத தினமும் பண்ண முடியுமானா இது மூணும் பண்றதுக்கு மிஞ்சி போனா பதினஞ்சு நிமிஷம். ஒரு விளக்கேற்றி இந்த முருக வழிபாட்டினை தொடங்குங்கள். தொடங்கிட்டு அஞ்சு ஆறு நாள்ல நம்ம வாழ்க்கை மாறிடுமானா நம்ம தீவினைகள் சேர்த்து வச்சிருக்கோம். ஆனா கண்டிப்பா இதை நீங்கள் தொடர்ந்து செய்ய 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 உங்கள் வாழ்க்கை படிப்படியாக மேன்மை அடையும். இது சத்தியம். ஏன் இதை நான் சொன்னதில்லை, இது அருளாளர்கள் சொன்னது. அருளாளர்களுடைய வாக்கு என்பதே பொய்க்காது. இன்னும் ஒரு நிறைவான விண்ணப்பம். ஆஹ் செவ்வா செவ்வா இந்த பூஜை பண்றோம், சரி, இல்ல தினம் தினம் பண்றீங்க. ஒரே ஒரு விஷயமாவது ஒரு நாளைக்கு நம்ம ஒரு பதினாறு தடவை சொல்லணும். பிணிக்குளம் என ஆளாமல் பெருஞ்சத்தி வடிவேல் காக்க, பதினெட்டாவது பாடல் shanmuga kavasam. அதுல இந்த ஒரு வரி வரும். பிணிக்குலம் அப்படின்னா எந்த வியாதியும் என்கிட்ட வரக்கூடாது. பிணிக்குலம் என யாழாமல் பெரும் சக்தி வடிவேல் காக்க, பிணிக்குலம் என யாழாமல் பெரும் சக்தி வடிவேல் காக்க, பிணிக்குலம் என யாழாமல் பெரும் சக்தி வடிவேல் காக்க. இந்த ஒரு வரியாவது பதினாறு தடவை தினமும் சொல்லிடுங்க. அஞ்சு நிமிஷம் கூட ஆகாது. இதெல்லாம் செய்ய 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 நம்ம எந்த அளவு மெனக்கிடறோமோ அந்த அளவு இறையருளால் நம்முடைய வாழ்க்கையில் மாற்றங்கள் நிகழும், பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். இதெல்லாமே நிதர்சனம். சில காலம் செய்யுங்கள், நீங்க ரொம்ப நிறைவா இருப்பீங்க. அதை அப்படியே விட்டுடக்கூடாது. முருக அடியார்களுக்கு நம்ம இத நிறைய பேருக்கு சொல்லணும். எல்லார் வீட்லயுமே ஆனந்தம், மகிழ்ச்சி, முருகன் அருள் நிரம்ப இருக்க வேண்டும். அதுதானே நம்ம எல்லாருக்குமே தேவை. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம்.
மகன் அல்லது மகளுக்கு வரன் பாக்குறீங்களா? ரொம்ப பிரைவசியா வரன் அமைத்து தர இலவச டோர் ஸ்டெப் சர்வீஸ், வாட்ஸ்அப் வசதி என பல புதிய சேவைகளை வழங்க காத்திருக்கிறது உங்கள் தமிழ் மேட்ரிமோனி. இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.